Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் குக்கரில் chickengravy செஞ்சுருக்கிறேன். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலா பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 15-20 கிட்ட எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து 2 பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிருக்கலாம். நான் 1/2 kg chicken எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி பழம் வந்து 2 பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா விட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவில் கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. இது எல்லாமே நம்ம அந்த மசாலா வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அந்த கறியை நல்லா அந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா அந்த காரம் இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம பிளேட் போட்டு மூடினா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விடும். அப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கல் தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு சூடாக வடித்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். நம்ம எப்பயும் நார்மலாக செய்கிறத விட நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் ரொம்பவே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து நம்ம சிக்கனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ப்ரெஷர் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா 4 விசில் கிட்ட விட்டு எடுத்திங்கன்னா சுவையான chickengravy ரெடி. நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.